இப்போ யாராவது தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு கிராமத்துலேயோ வில்லேஜிலோ எங்களுக்கு எங்கள் ஊரில் இது மாதிரி பனை பயிற்சி தேவை, எங்கள் ஊரில் ஒரு 20 நபர் இருக்காங்கன்னு கேட்டால் எங்கள் அலுவலகத்துக்கு நீங்கள் கடிதம் எழுதுனீங்கன்னா உங்கள் ஊருக்கு வந்து எங்கள் இந்த பனை ஓலை கூடை பயிற்சிகள் வண்டலூரில் இருக்கிற உங்கள் இடத்துக்கு அனுப்பி அது விஷயமா ஒரு மாதம் பயிற்சி கொடுத்து உங்களுக்கு சான்றிதழ் கொடுப்பாங்க. இதோட கட்டணம் ஒரு மாதம் ட்ரைனிங்க்கு 1000 ரூபாய் மட்டும் வசூலிக்கப்படும். அடுத்தது என்ன சார் சொன்னார், பல இந்த பனைமரம் இருக்க பல கருவிகள் நாங்களும் சொன்னார், இந்த கம்பி மாதிரி போட்டு ஏறுறது பல இதை கண்டுபிடிச்சோம். ரொம்ப பேர் என்ன பண்ணுறாங்க, இது தென்னை மரம் இதுக்காக தான் யூஸ் ஆகுது, பனைமரம் இந்த பர்டிகுலர் தூத்துக்குடி திருநெல்வேலி ஏரியாலாம் எங்களுக்கு காலில் செட் ஆக மாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்க. பட் யாராவது ஏதாவது புது கண்டுபிடிப்பு ஏதாவது பண்ணாலும் எங்களோட எஸ்என்டின்னு ஒரு டிவிஷன் இருக்குது எங்களோட பாம்பே அலுவலகத்தில், சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி யூனிட். ஏதாவது புது மிஷின் கண்டுபிடிக்கணும்னா உங்களுக்கு பண உதவி மானியம் தேவைப்பட்டால் 100% உதவியாக நாங்கள் ஏற்பாடு பண்ணித்தரோம். பனைமரம் எனக்கு தேவைப்படால் ஏதாவது கண்டுபிடிச்சிங்கன்னா நீங்கள் எங்களுக்கு தகவல் தெரிவிங்க. உங்களோட இதை கோரிக்கைகளை நாங்கள் எங்களோட உயர் அதிகாரிகளை எடுத்து சொல்லி உங்களுக்கு நாங்கள் 100% கிராண்ட் பண்ணி அந்த பனைமரம் ஏற, ஏன்னா எல்லாரும் வந்து கையில் பனைமரம் ஏற சார் 20 பனைமரம் ஏறதுக்கு மேலே டயர்ட் ஆகிடுறாங்க. அந்த காலத்தில் ஏறினாங்க, இப்போல்லாம் 10 மரம் 15 மரம் ஏற மாட்டாங்க. ஏதோ இயந்திர உதவி இருந்தால் ஒரு ஆள் 50 பனைமரம் ஏறலாம். அதனால் யாராவது உங்களுக்கு தொழில்நுட்பம் இருந்தால் பண்ண சொல்லுவாங்க. ஏற்கனவே கோயம்புத்தூரில் கண்டுபிடிச்சாங்க 2 ஆஃபீஸ் தான் செட் அவ்வளோவா சரியாகல. 2 வருடத்துக்கு முன்னாடி கூட நாங்கள் பயிற்சிக்கு வரும்போது இங்கே வெளியே வச்சு அந்த கோயம்புத்தூர்காரர் வந்து உங்களை பண்ணி காட்டினார். அவரே சொல்லிட்டாரு, சார் இது தென்னை மரம் தேங்காய் பறிக்கிறது அதுக்கு மட்டும் உபயோகம், மற்றபடி பனை மரத்துக்கு இது செட் ஆகாதுன்னு சொல்கிறாங்க. மேலும் நான் ஏற்கனவே சொன்னேன், அந்த 4 மாத பயிற்சி சென்னை பயிற்சியில் யாராவது கருப்பு இருந்தாலும் இதில் வந்து அங்கே வந்து என்ன பண்ணோம்னா பனை தொழிலை பற்றி 4 மாத பயிற்சி, அடுத்தது பேக்கரி ஜாம் அது பண்ணுறது, வீடு கழுவுற ப்ரெஷ் பண்ணுறது, அப்புறம் ஹேண்ட்மேட் சாக்லேட்டு எல்லாமே எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு ஒரு அந்த 4 மாத இதில் பயிற்சி கொடுக்கும். விருப்பம் உள்ளவங்க நீங்கள் கலந்துக்கலாம். என்னோடய ஃபோன் நம்பர் நோட் பண்ணிங்க, 94 430 170 15. நீங்கள் ஏதாவது சொன்னால் உங்கள் வாட்ஸ்அப்பில் அப்ளிகேஷன் அனுப்பி வைக்கிறேன். நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா உங்களை நான் அக்கமடேஷன் பண்ணிக்கிறேன். நான் 94 430 94 4 9443017015 170 15. அடுத்தது இந்த பண பதநீர் கெடாத இருக்கிறதுக்கு பல கடந்த ஒரு 20 வருஷமாக நாங்கள் பல ஆராய்ச்சி பண்ணிகிட்டே இருந்திருக்கோம். அது இன்ன வரைக்கும் அது அவ்வளோ சக்ஸஸானு சொல்ல முடியாது. இப்போ ஒரு 5 வருஷம்னா கூட ஒரு 15 லட்சம் கொடுத்து பூனாலேருந்து வந்து ஒரு சில இதெல்லாம் பண்ணிட்டு போனாங்க. இன்னும் சும்மா 100% சக்ஸஸ்ன்னு சொல்ல முடியாது. இப்போ ரீசெண்டாக மறுபடியும் தூத்துக்குடியில் கிள்ளி குளத்துல அவங்களும் அந்த மாதிரி இது ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, வேறு எதாவது இருந்தாலும் நீங்கள் எங்களை அலுவலகத்தை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி.